வணக்கம் ஐயா.
வணக்கம்.
தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு அரசியல் தெரியலன்னு சொல்லிட்டு திமுக காங்கிரஸ்காரங்களாம் சொல்கிறாங்களே, அதை பற்றி என்னங்க ஐயா உங்கள் கருத்து?
திமுக காங்கிரஸ்காரங்கெல்லாம் அரசியலுக்கு என்ன அர்த்தம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிகிறதில்ல. அரசியல்னா மக்கள் ஒரு மாதிரியாக நினைக்கிறாங்க, ஆனால் அவங்க வேறு மாதிரியாக கருத்து வச்சுருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வச்சுருக்க அந்த அரசியலுக்குன்னு ஒரு பொருள் இருக்குது எங்களுக்கு, அரசியல்னால் இப்படி தான் எங்களுக்குள்ளாடி ஒன்று இருக்குது, அந்த அரசியல் அண்ணாமலைக்கு தெரியலைங்கிறாங்க. அவங்கள பொறுத்த மட்டும் அவங்க சொல்கிறது உண்மைதான். அவங்க அரசியலுக்குன்னு ஒரு முறைமை வச்சுருக்காங்க, அது அண்ணாமலைக்கு தெரியல அப்படின்னு அவங்க சொல்கிறது உண்மைதான்.
அந்த முறையின்மைன்னா என்னங்க ஐயா? ஏதாச்சும் எடுத்துக்க சொல்ல முடியுமா?
அதான் அதான் அவங்க என்ன அரசியல்னா அவங்க என்ன அரசியல்னு சொல்கிறாங்கன்னா, சம்பாதிக்கணும், நானும் சம்பாதிச்சுக்கணும், நீயும் சம்பாதிக்கணும். உன் சம்பாத்தியத்தில் நான் இடையில வரமாட்டேன், என் சம்பாத்தியத்தில் நீ இடையில வரக்கூடாது. நம்ம ரெண்டு பேரையுமே மக்கள் நம்பணும், அல்லது நம்ம மூணு பேரையுமே மக்கள் நம்பணும், அல்லது நம்ம அரசியல்வாதிகளை மக்கள் நம்பணும். நாம் மக்களுக்காக ஒன்று சொல்லுவோம், சொல்லி அவங்கள நம்ப வைப்போம். நம்ப வச்சு ஓட்டு வாங்கி நாம் தலைவராக வந்து நம்ம சம்பாதிப்போம். நாம் நான் சம்பாதிக்கிறதுல நீ என் வாயில் மண்ணை வாரி போடக்கூடாது, என் பொழப்பில் நீ குறுக்க வரக்கூடாது, உன் பொழப்பில் நான் குறுக்க வர மாட்டேன். அப்படி ஒரு எழுதப்படாத சட்டம் தமிழக அரசியல்வாதிகளுக்கு இடையில இருக்குது. இதை தான் அவங்க அரசியல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அரசியல் அண்ணாமலைக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க.
சம்பாதிக்கிறது மட்டும்தான் அரசியலுங்க ஐயா?
ஆமாம், அப்படிதான் சம்பாதிக்கிறது தான் அரசியல்.
நீங்கள் சொல்கிறப்ப தான் திமுக அண்ணா திமுக வந்து காங்கிரஸ்லாம் வந்து சம்பாதிக்கிறது தான் அரசியலாக நினச்சிட்டு இருக்காங்க.
அவன் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே, இது எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் மக்கள் அனைவருக்கும் இந்த விஷயம் தெரியும். இது தெரியாமல் யார் இருக்கா? அப்படி யாரும் கிடையாது. ஓட்டு போடுறவங்க எல்லாருக்கும் தெரியும். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அரசியலும் ஒரு தொழில் தான், அதில் அவங்க சம்பாதிக்கிறாங்க, நாம் ஒரு வியாபாரம் பண்ணி சம்பாதிக்கிறோம், நாம் ஒரு தொழில் செய்து சம்பாதிக்கிறோம், அவர் எம்எல்ஏ இருந்து சம்பாதிக்கிறாரு, அவர் எம்பியாக இருந்து சம்பாதிக்கிறாரு அப்படின்னுக்கிட்டு தான் பாமரன் நினச்சிக்கிறான். எம்பியாக இருக்க அவங்க சம்பாதிக்கிறாரு, எம்எல்ஏ இருந்து சம்பாதிக்கிறாரு, கவுன்சிலராக இருந்து சம்பாதிக்கிறாரு, நாம் கார்பெண்டராக இருந்து சம்பாதிக்கிறோம், நாம் பிளம்பராக இருந்து சம்பாதிக்கிறோம், அதுபோல் அவர் கவுன்சிலராக இருந்து சம்பாதிக்கிறாரு. அப்படி தான் அவன் நினச்சிக்கிறான், நினச்சிக்கிட்டு தான் ஓட்டு போடுறான். ஆனால் சம்பாதிக்கிறது அரசியல் இல்லை.
அது இவன் ஓட்டு போடுறவன் நினைக்கிறதும் தப்பு, ஓட்டு வாங்குறவன் நினைக்கிறதும் தப்பு, ரெண்டுமே தப்பு. ஆனால் இந்த உண்மை ரெண்டு தரப்புக்கும் தெரியலை. ஆனால் அரசியல்வாதிங்கெல்லாம் சம்பாதிக்க தான் இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியுமே. நீங்கள் வேணால் உங்கள் தெருவில் போய் கேட்டு பாருங்க, எல்லாருக்கும் நல்லா தெரியும். அரசியலுங்கிறது சம்பாதிக்கிறது தான்.
அண்ணாமலை அவர்கள் அந்த மாதிரி ஒரு அரசியல் பண்ணலைன்றதுக்கு ஏதாச்சும் எடுத்துக்காட்டு இருக்குங்களா?
இருக்கு. எடுத்துக்காட்டு என்ன? அதான் அவனே சொல்கிறான்ல, அண்ணாமலைக்கு அரசியல் தெரியலைங்கிறல்ல. இவனுடைய இந்த பண அரசியல் அண்ணாமலைக்கு தெரியலை, அதான் விளக்கமாக சொல்கிறான்ல. அப்போ ம மக்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் டிஎம்கே ஃபைல் அப்படின்னு வெளியிட்டாங்க. ஃபைல் ஒன்று, ஃபைல் ரெண்டு. இது என்னென்னா, அந்த எதிர்கட்சிகள் திமுக மேலே மக்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் குற்றச்சாட்டுகளை அவங்க டிஎம்கே ஃபைல் ஒன்று, டிஎம்கே ஃபைல் ரெண்டு, ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி பதினேழு கோடி ஒன்றில் ஒரு பன்னிரெண்டு திமுக பிரமுகர்களுடைய ஊழல் சொத்து மதிப்பு. டிஎம்கே ஃபைல் ரெண்டில் ஒரு ஐயாயிரம் கோடி, அப்போ ஒரு முந்நூறு பினாமிகளுடைய விவரம் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை ஆளுநர்கிட்ட கொடுத்துருக்காங்க. இப்படி இந்த குற்றச்சாட்டுகளை வெளியே எடுத்து வைக்கிறாங்க இல்லையா? மற்ற அரசியல்வாதிகளாக இருந்தால் இப்படி குற்றச்சாட்டுகளை வெளியே எடுத்து வைக்க மாட்டாங்க. இப்போது ஒரு குற்றச்சாட்டு வந்துடுச்சுன்னா உடனே அவர் அந்த எதிர்கட்சி தலைவர் அந்த ஆளுங்கட்சி தலைவருக்கு அதை பற்றிய செய்தியை அனுப்புவார், ஃபோனில் பேசுவார். என்னப்பா இந்த மாதிரி வந்திருக்கு, நான் வந்து இது பண்ண போகிறேன், விடமாட்டேன் அப்படிம்பார். உடனே இவர் என்ன பண்ணுவார்னா, அதனால அந்த ஊழல் செஞ்சதுனால எவ்வளோ பணம் வருது அப்படின்னு நம்ம ஆளுங்களை கூப்பிட்டு கேட்பார். அவருக்கு ஆளுங்களை கூப்பிட்டு கேட்பார். கேட்டு, அண்ணே இதில் நம்ம ஒரு ஐம்பது கோடி சம்பாதிக்கிறோண்ணே, சரி அவனுக்கு ஒரு இருபது கோடி அனுப்பிவிட்ரு, அவன் வேறு போராட்டம் பண்ணுறேங்கிறான், அவனுக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சு, உங்களுக்கு தெரியாமல் செய்ய வைக்க முடியலை, தெரியாமல் செய்ய தெரியலை, உங்களுக்கு விஷயம் கசிஞ்சு போச்சு. அவன் கேட்குறான்ல, இப்போ எதிர்கட்சி கேட்டோம்னா நாளைக்கு அவ்வளோதான், நம்ம பொழப்பு மண் வாரி போட்டுரும், எதுவுமே நமக்கு மிச்சப்படாது. அதனால் ஒரு இருபது கோடி அவனுக்கு தள்ளி விட்டுருவோம், பேரம் பேசுவோம், பேசுங்க, ஏ வாப்பா வந்து வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லுவான். அப்படி அதுதான் அரசியல். இப்போது எதிர்கட்சியாக இருக்கிறவங்களுக்கு ஆளுங்கட்சிக்கு மேலே உள்ள குற்றச்சாட்டுகள் வரும், கண்டிப்பாக வரும். இப்போ ஒரு சாமானியமாக ஒருத்தன் ஒரு வாக்காளன் வஞ்சிக்கப்படுகிறான், அவன்கிட்ட லஞ்சம் கேட்குறாங்க, அவனுக்கு நீதி கிடைக்க மாட்டேங்குது, அவனுடைய இடத்தை ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. அப்போ அவன் என்ன பண்ணுவான்? எம்எல்ஏ கிட்ட போனால் அவர் அவர் தான் அதை செய்கிறாரு, எம்பிகிட்ட போனால் எல்லாம் அவங்க ஆளுங்களாக இருக்காங்க அல்லது கூட்டணி ஆளாக இருக்காங்க, அவங்க எல்லாம் செய்கிற மாதிரி இல்லை. அப்போ அந்த சாமானியன் என்ன பண்ணுவான்? அவன் எதிர்கட்சி தலைவரை தான் போய் பார்ப்பான். அந்த காலத்துலேருந்து எதிர்கட்சி தலைவரை தான் போய் பார்ப்பான். எந்த எதிர்கட்சி தலைவர் இந்த மாதிரி ஊழல் பட்டியலை வெளியிட்டார்? அண்ணாமலை மாதிரி யாரும் வெளியிடலை. அதில் நமக்கு என்ன ஆதாயம், நம்ம என்ன செய்யணும், அதில் என்ன அரசியல், அப்படி அந்த ஊழல் புகாரை வச்சுக்கிட்டு ஒரு அரசியல் பண்ணுவாங்க அவங்க. அதை தான் அவங்க அரசியலுங்கிறாங்க.
அரசியலுடைய உச்சகட்டமே அந்த மாதிரி மக்களுடைய புகார் வருது இல்லையா, அதை கையில் வாங்கி வச்சுக்கிட்டு உடனே அதுக்கு என்ன நம்ம சேவை செய்யணுங்கிறத யோசிக்காமல் இதில் நம்ம என்ன செய்யலாம், இதில் எப்படி சம்பாதிக்கலாம், இதில் எப்படி பங்கு கேட்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்கல்ல, அதை தான் அவங்க அரசியலுங்கிறாங்க. அந்த அரசியல் தான் மக்கள் தலைவர் அண்ணாமலைக்கு தெரியலைங்கிறாங்க. உண்மைதான், அந்த அரசியல் மக்கள் தலைவர் அண்ணாமலைக்கு தெரியலை. தெரிஞ்சிருந்தா அவர் ஊழல் பட்டியலை வெளியிட்டிருக்க மாட்டார். அவர் ஊழல் பட்டியலை வெளியிட்டது தான் அந்த அரசியல் அண்ணாமலைக்கு தெரியலைங்கிறதுக்கு ஒரே ஒரே எடுத்துக்காட்டு.